பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அரசியல் விமர்சகராக இருந்த அவர் சவுக்கு மீடியா என்ற நிறுவனத்தை நடத்தி வந்தார். பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கடந்த மே மாதம் தேனியை அடுத்த பழனிச்செட்டிப்பட்டியில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அப்போது அவரது கார் மற்றும் உதவியாளரிடம் இரண்டரை கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதே வழக்கில் குண்டர் சட்டம் பதியப்பட்டு சில வாரங்களில் சிறையில் இருந்தார். இந்த சிறை உத்தரவை ரத்து செய்ய கோரி சவுக்கு சங்கரின் தாயார் கமலா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்ட உத்தரவை ரத்து செய்தும் அவரை உடனடியாக ஜாமீனில் விடுதலை செய்யவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவுப்படி அவர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டதுடன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். மதுரை மத்திய சிறையிலிருந்து கடந்த செப்டம்பர் மாதம் சவுக்கு சங்கர் வெளியே வந்தார். மேலும் மதுரை மாவட்ட போதைப் பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் அவர் மீது வழக்கு நடைபெற்று வருகிறது. கஞ்சா வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை மாவட்ட நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இந்த நிலையில் வழக்கு விசாரணைக்கு சங்கர் முறையாக ஆஜராகாததால் சங்கருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து முதன்மை போதைப் பொருள் தடுப்பு நீதிமன்ற நீதிபதி செங்கமல செல்வன் இன்று உத்தரவிட்டுள்ளார். இவர் தொடர்பான வழக்கில் சவுக்கு சங்கரை சென்னை தேனாம்பேட்டையில் வைத்து தேனி போலீசார் மீண்டும் கைது செய்தனர். தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனால் சென்னை தேனாம்பேட்டை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.